நாட்டு சர்க்கரைக்கு ஃபேமஸான ஊர் எது? நாட்டு சர்க்கரை விலை கம்மி எங்கே? நாட்டு சர்க்கரையோட பிறப்பிடம் எது? எங்கே பிறக்குதோ, எங்கே தயாரிக்கிறாங்களோ அங்கே தான் விலை கம்மியாக இருக்குது. கரெக்டுங்களா? அது உண்மை. இது நிறைய பேருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு தெரியாது. நாட்டு சர்க்கரை வந்துட்டு விலை கம்மியாக இருக்கிறது வந்துட்டு கரும்பு சர்க்கரைன்னு சொல்கிறாங்களா? நாட்டு சர்க்கரை வந்து கரும்புலேருந்து தயாரிக்கிறாங்க, கரெக்டுங்களா? இந்த கரும்பு சர்க்கரைன்னு சொல்லக்கூடிய ஊர்களில் விலை கம்மியாக இருக்குது. அப்போ கரும்பு சர்க்கரைன்னு சொல்லக்கூடிய ஊர் எது தெரியுங்களா? இந்த மாவு சொன்னேன், மாவு விலை கம்மியாக விற்கிற பக்கம் தான் மாவு கடை அதிகமாக இருக்குது அப்படின்னு. அதே மாதிரி இது கான்செப்ட்டு. இது நிறைய பேருக்கு தெரியாது. எப்படி கரும்பு அந்த ஊரில் மட்டும் கரும்பு சர்க்கரைன்னு சொல்லுவாங்க. அந்த ஊரில் விலை கம்மியாக கிடைக்கும். எங்கேயுமே கிடைக்காத விலை அங்கே கம்மியாக கிடைக்கும். நாட்டு சர்க்கரை தெரியாதுங்க. எந்த ஊர்னு சும்மா கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். நிறைய பேர்த்துக்கு சொல்லுவாங்க, அது கரெக்டாக நீங்கள் சொல்லணும். என்ன ரேட்லேருந்து போகுது, எந்த ரேட்டு அது அப்படின்னு சொல்லணும், சரிங்களா?